அரசு ஊழியர்களின் அடிப்படை உரிமையான VRS எனப்படும் விருப்ப ஓய்வூதிய திட்டம் சிறப்பு மருத்துவர்களுக்கு மட்டும் மறுக்கப்படுவதாக மருத்துவர்கள் அதிருப்தி தெரிவித்துள்ளனர். விருப்ப ஓய்வு திட்டம் என்பது பணியாளர் தன் வழக்கமான ஓய்வு வயதுக்கு முன்பே சுய விருப்பத்தின்படி பணியில் இருந்து விலகுவதாகும். அரசு பணியில் உள்ள அனைத்து நிலை பணியாளர்களுக்கும் விருப்ப ஓய்வு வழங்கப்படுகிறது. ஆனால் மருத்துவர்கள் உடல்நிலை சரியில்லை என்றாலும் விருப்ப ஓய்வு பெற முடியாமல் தவிக்கும் நிலை தொடர்கிறது. மருத்துவர்களில் MBBS, ortho, MS பிரிவினருக்கு மட்டும் விருப்ப ஓய்வு வழங்கப்படுகிறது. சிறப்பு பிரிவு மருத்துவர்களுக்கு முற்றிலும் மறுக்கப்படுகிறது என்றும் இது குறித்து தமிழ்நாடு அரசு மருத்துவர்கள் சங்க மாநில தலைவர் செந்தில் கூறுகையில், மருத்துவர்கள் பற்றாக்குறை என்பதை காரணமாக வைத்து விருப்ப ஓய்வுக்கு அனுமதி மறுக்கப்படுகிறது. இந்நடைமுறையை மாற்றி தகுதியான மருத்துவர்களுக்கு விருப்ப ஓய்வு வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறியுள்ளார். தமிழக மக்களுக்கான முக்கியமான 5 வாக்குறுதிகளை MGR பிறந்த நாளில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார். அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் குடும்ப தலைவியின் வங்கிக் கணக்கில் மாதந்தோறும் 2000 ரூபாய், ஆண்களுக்கும் நகர பேருந்துகளில் இலவச பயணம், வீடில்லாதவர்களுக்கு இலவச வீடு, பெண்களுக்கு 25,000 ரூபாய் மானியத்தில் இருசக்கர வாகனம், 100 நாள் வேலை திட்டம் 150 நாட்களாக உயர்த்தப்படும் என தெரிவித்துள்ளார். அதிமுக தேர்தல் அறிக்கையை பொறுத்தவரை சொன்னதை நிறைவேற்றுவோம், திமுகவை போல் ஏமாற்ற மாட்டோம், அதிமுக ஆட்சியில்தான் மிக பெரிய அளவிலான திட்டங்களை நிறைவேற்றியுள்ளோம் என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் SP Velumani பேசியுள்ளார். ஆட்சி அதிகாரம் வாயிலாக இந்தியா முழுவதும் பல கட்சிகளை தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் பாஜக கொண்டு வந்துள்ளது. சிலந்தி வலையில் அகப்பட்ட ஈ போல பலரும் சிக்கியுள்ளனர். ஜனநாயகன் படத்திற்கு தணிக்கை சான்றிதழ் அளிக்காமல் நடிகர் விஜயை தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர பாஜக முயற்சிக்கிறது. தேர்தல் அறிவிப்பு வெளியான பிறகே அரசியல் கட்சிகள் வாக்குறுதிகளை வெளியிடுவது வழக்கம். ஆனால் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தவணை முறையில் வாக்குறுதிகளை வெளியிடுகிறார். அவர் ஆட்சியில் இருந்தபோது மகளிர் உரிமை தொகை 2000 ரூபாய் வழங்காதது ஏன்? ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதற்காக என்னென்னவோ சொல்கிறார். அவர் எத்தனை குட்டிக்கரணம் அடித்தாலும் அவரால் ஆட்சிக்கு வர முடியாது என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலர் இரா முத்தரசன் பேசியுள்ளார். அமாவாசை தினத்தில் சென்டிமெண்டாக தேர்தல் பிரச்சாரத்தை திமுக முன்னாள் அமைச்சர் மஸ்தான் நேற்று துவங்கியுள்ளார். விழுப்புரம் வடக்கு மாவட்ட திமுக செயலரும் முன்னாள் அமைச்சருமான மஸ்தான் செஞ்சியில் இருந்து கடந்த 2016, 2021 ஆகிய தேர்தல்களில் வென்றார்.
அப்போது செஞ்சி அருகே சிங்கவரம் கிராமத்தில் உள்ள விநாயகர் கோவில் பூஜை செய்து பிரச்சாரத்தை துவக்கினார். மேலும் மற்றொரு சென்டிமெண்டாக அனைத்து வீடுகளுக்கும் தலா 5 கிலோ அரிசி பையையும் வழங்கினார். இந்நிலையில் தை அமாவாசை தினமான நேற்று கடந்த கால சென்டிமெண்டின் படி சிங்கவரம் கிராமத்திற்கு சென்று அனைத்து ரேஷன் கார்டுதாரர்களுக்கும் தலா 5 கிலோ அரிசி வழங்கி தேர்தல் பிரச்சாரத்தை மஸ்தான் நேற்று துவக்கியுள்ளார். திமுக ஆட்சிக்கு வந்த நாளில் இருந்தே கஞ்சா உள்ளிட்ட அனைத்து போதைப் பொருட்களும் தடையில்லாமல் தமிழகத்தில் புழக்கத்தில் உள்ளது என்று பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். போதைப் பொருட்களை விற்பனை செய்வோர் திமுக ஆதரவு பெற்றவர்களாக இருப்பதால் அவர்கள் மீது போலீசாரும் நடவடிக்கை எடுப்பதில்லை. கஞ்சா போதை சீரழிவால் யாருடைய உயிருக்கும் எந்த பாதுகாப்பும் இல்லை. கஞ்சா போதையை கட்டுப்படுத்த வேண்டும் என முதலமைச்சரிடம் பல முறை வலியுறுத்தியுள்ளேன். ஆனால் கஞ்சாவை கட்டுப்படுத்த திமுக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. கஞ்சாவால் விளையும் படுகொலைகளுக்கு திமுக அரசுதான் பொறுப்பேற்க வேண்டும். திமுக ஆட்சி மீது கடுமையான நடவடிக்கை மேற்கொள்ள கஞ்சா படுகொலை சம்பவங்களே போதுமானவை என்றும் அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். தமிழக அரசின் உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்திலும் எந்தவித பலனும் இல்லாத நிலையில் காலமுறை ஊதியம், குடும்ப பாதுகாப்புடன் கூடிய ஓய்வூதியம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி நாளை முதல் சத்துணவு ஊழியர்கள் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக தெரிவித்துள்ளனர். சார்பதிவாளர் அலுவலகம் செல்லாமல் எங்கிருந்தும் எப்போது வேண்டுமானாலும் பத்திரப்பதிவு செய்யும் வகையில் 18 வகையான புதிய சேவைகளை பதிவுத்துறை அறிமுகப்படுத்த உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் வீடு, மனை, சொத்து வாங்குவோர் அதற்கான பத்திரப்பதிவை மேற்கொள்ள சம்பந்தப்பட்ட சார்பதிவாளர் அலுவலகம் செல்வது தற்போது கட்டாயமாக உள்ளது. இதற்கான நடைமுறையில் பல்வேறு பிரச்சனைகளை மக்கள் சந்தித்து வருகின்றனர். இந்நிலையில் பதிவுத்துறையில் தற்போது பயன்பாட்டில் உள்ள ஸ்டார் 2.0 மென்பொருளுக்கு பதிலாக ஸ்டார் 3.0 என்ற புதிய மென்பொருள் அறிமுகப்படுத்தப்படும் என தமிழக அரசு தெரிவித்துள்ளது. தர்மம் நிலைத்து இருக்கும் வரை நம் பாரத நாடே விஸ்வகுருவாக தொடர்ந்து நீடிக்கும். நம்மை யாரும் அசைக்க முடியாது. இங்கு இருப்பது போல வேறு எந்த நாட்டிலும் ஆன்மீக ஞானம் இல்லை என்று RSS தலைவர் மோகன் பாகவத் பேசியுள்ளார். மேற்கு வங்க நலனுக்கு எதிராக செயல்படும் திரிணாமுல் காங்கிரஸ் அரசு தண்டிக்கப்பட வேண்டும். வரும் தேர்தலில் அக்கட்சியின் 15 ஆண்டுகால மகா காட்டாட்சிக்கு மக்கள் முடிவு கட்ட வேண்டும் என்று பிரதமர் நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் உள்ள திரிவேணி சங்கமத்தில் மகர மேளா நடந்து வரும் சூழலில் தை அமாவாசையை முன்னிட்டு நேற்று ஒரே நாளில் 3.5 கோடி பக்தர்கள் புனித நீராடி உள்ளனர்.